அன்பான அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போது உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட். எல்லாம் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்க, வேறு லெவலாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வீக்கெண்டு வேறு, இன்றைக்கி சனிக்கிழமை வீக்கெண்டு காலையில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன் நான். எல்லாம் ஒரு வேறு லெவலில் வேலைக்கு கிளம்பியிருப்பீங்க, டிஃபன் சாப்பிட்ருப்பீங்க. நானும் டிஃபன் சாப்பிட்டு வழக்கம் போல் எல்லாம் வேலைக்கு வந்தாச்சு. ஸோ வெளியூர் பயணமும் முடிச்சுட்டு நான் இன்றைக்கி வழக்கம் போல் வேலைக்கு வந்தாச்சுங்க. சரிங்களா, வேலைக்கு வந்தாச்சு. என்னோடய வேலை வந்து என்னடான்னு பார்க்குறீங்களா? ஆஃபீஸ் ஆஃபீஸ்ன்னு சொல்கிறேன், எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க பார்க்குறீங்களா? நான் ஒரு கம்பெனியில் டிரைவர் வேலை தாங்க பார்த்துட்ருக்கேன். டிரைவராக தான் இருக்கேன் நான். சரிங்களா, டிரைவர் வேலை தான் பார்த்துட்ருக்கேன். ஸோ அதனால தான் நான் வெளியூரில் போகணும் அந்த மாதிரி இருக்குது. ஸோ அதனால தாங்க சொன்னேன் நான், வேறு ஒன்றும் இல்லை. நான் ஆஃபீஸில் தான் வந்திருக்கேன். இப்போது நம்ம வழக்கம் போல் ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. ஸோ எல்லாம் டூ வீலரில் போனீங்கன்னா கொஞ்சம் சேஃபாக ஜாக்கிரதையாக போனீங்க. இன்றைக்கி வீக்கெண்டு, இன்றைக்கி இன்றைக்கி நம்மளுடைய அருமையான இந்த நாளை வந்து அருமையாக கொண்டாடணும். நான் உங்களுக்காக இந்த நாள் நல்ல நாள் அமையணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். சரிங்களா, அதே மாதிரி நீங்களும் எனக்கு வேண்டிக்கிட்டு உங்கள் வேலைகளை நீங்கள் ஆரம்பிங்க. நம்ம ஒரு ஒரு அடி எடுத்து வைக்கிறது இன்றைக்கி நல்ல ஒரு வெற்றிப்படியாக இருக்கணும். யாருக்கிட்டையும் எந்த ஒரு மன வருத்தமும் இல்லாமல் நல்லா அருமையாக நடந்துட்டு இன்றைக்கி ஒரு சந்தோஷமான நாளாக நம்ம வீட்டுக்கு திரும்பலாம்னு. சரிங்களா, வாங்க. இது தாங்க நம்மளுடைய எதிர்பார்ப்பு, இது தான். சரிங்களா, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கிளைமேட்டு ஒரு பக்கம் வானம் மேகமாக இருக்குது, கொஞ்சம் வெயில் வந்திருக்கு. உங்கள் இடத்துல எப்படி இருக்குது கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா, வாங்க பார்ப்போம். காட்டுறேன் பாருங்கள், வெளியில் காட்டுறேன் உங்களுக்கு. பார்த்தீங்களா, வானம் வந்து கொஞ்சம் மேகமாக தான் இருக்குங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா சூரியன் வந்திருக்கு. சரிங்களா, சூரியன் வந்து வந்திருக்கு. அந்த அளவுக்கு வெயில் இல்லை. ஆமாம், அந்த அளவுக்கு வெயில் இல்லை, நம்ம ஊர் வெயில் மாதிரி இல்லை. பாரு, இந்த கேப்பில் தெரியுது பார்த்தீங்களா, சீட்டோட கேப்பில் வெயில் அவ்வளோதான் வந்திருக்கு இன்றைக்கி. ஸோ வானம் வந்து ஒரு கிளைமேட்டாக தான் இருக்குது. நிலவரம் எப்படின்னு சொல்ல முடியாது இன்றைக்கி இயற்கையின் சீற்றம். ஓகே நண்பர்களே, கண்டிப்பாக பார்ப்போம். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி சாட்டர்டே வந்து வீக்கெண்ட் வந்து நல்லா அருமையாக நல்லா அமையணும். அதை தான் நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு நம்ம வேலையை ஆரம்பிப்போம். வாங்க நண்பர்களே, கண்டிப்பாக நம்ம பதிவு பிடித்த லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, பாய், see you. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். உங்கள் நண்பன் நைன் ஃபோர் சிக்ஸ் எயிட்.